காலம் உன்னை சோதிக்கின்றது என்று கவலைப்படாதே. சிறிது நேரத்தில் ராஜ யோகம் உனக்கு ஆரம்பமாக போகின்றது. ஆரம்பிக்க போகின்ற இந்த ராஜ நேரம் உன் சோதனை காலத்தை முடித்து வைத்து காக்கும் கடவுளாக இந்த கணபதியை உன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக நின்று பாதுகாத்து அருளப் போகின்றேன். இன்றைக்கு உன்னுடைய சிரமம் எல்லாம் நாளை உன் வாழ்வில் நீ பெறக்கூடிய சிறப்புகளாக நிச்சயம் மாறும். தப்பாக எதையும் நீ செய்யவில்லை, ஆனாலும் தாமதமாகின்றது. அதற்கு காரணம் இதுதான். நீ ராஜயோகத்திற்கு தயாராகி கொண்டிருக்கின்றாய். இந்த கணபதி நான் சொல்கின்றேன், அழகான வாழ்வுக்கான வாயில் திறக்கப் போகின்றது. நீ எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத உயரத்திற்கு கொண்டு செல்லப்பட போகின்றாய். இது ஒரு சாதாரண நாள் போல உனக்கு வேண்டுமானாலும் தோன்றலாம். ஆனால் புனிதத்தின் புனிதமான நாள் இன்று. இன்றைய சந்தேகங்கள் நாளைய சாத்தியங்களாக மாறக்கூடிய நேரம் இது. உன் உள்ளத்தின் வெளிச்சத்தை நீயே பார்த்து கொள்ள தயாராகிவிடு. ஏனென்றால் ராஜ யோகம் என்பது வெளி வசதி அல்ல, அது உள் அமைதியினுடைய வெளிப்பாடு. நீ இப்பொழுது ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கலாம், ஆனால் அதனுள் கணபதியினுடைய கரங்கள் தூண்டப்பட்டு ஒரு ஒளியும் வளர்ந்து கொண்டு இருக்கின்றது. சில நாள்கள் நீ நீயாக இல்லை. இன்று முழு மனதோடு நான் உன்னை நோக்குகின்றேன், நீ என்னை நோக்குகின்றாய். இது உனக்கான சமயம். அதோ அதனால்தான் இப்பொழுது உன்னோடு நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையின் சுழற்சி என்பது வலியிலிருந்து வளத்திற்கு செல்லக்கூடிய புனித பாதை. இப்பொழுது உனது கண்கள் கூட பேசுகின்றது. நாளை உன்னுடைய வெற்றிகளாக அது பாடும். நீ இழந்தது உண்மைதான், ஆனால் அதை விட வலிமையானது உன் உள்ளத்தில் இப்பொழுது பிறந்துவிட்டது. இந்த நொடியிலிருந்து ஒவ்வொரு விஷயமும் நீ எதிர்பார்த்ததை விட வித்தியாசமாக, சிறப்பாக, நல்லபடியாக நடக்கப் போகின்றது. ஏனென்றால் ராஜயோகம் என்பது கடவுளுடைய கட்டமைக்கும் கலை. எல்லோரும் அதை அறிந்துவிட முடியுமா? ஆனால் உனக்காக அது இப்பொழுது எழுதப்பட்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையின் மேல் பிழைத்திருக்கும் வழிகள் அனைத்தும் இப்பொழுது கலைந்து போக போகின்றது. இது ஒரு மறுபிறப்பு. உடலில் இல்லை, ஆன்மாவினுடைய வெளிச்சத்திற்கான மறுபிறப்பு. நீ இப்பொழுது கேட்கின்றாய், நான் சற்றும் யோகமில்லாமல் வாழ்கின்றேனே, இப்படி கஷ்டப்படுகின்றேனே, இவ்வளவு அவமானங்களை சந்திக்கின்றேனே. அதற்கு எல்லாம் கணபதி இப்பொழுது நான் பதில் கூறுகின்றேன். யோகத்திற்கு முன்னால் சோதனை வரும். இதுதான் உன் இறுதி சோதனை. நீ வெற்றி அடைவதை பார்த்து கொண்டிருப்பது இப்பொழுது இந்த கணபதி நான். உன் உள்ளம் உடைந்தது, ஆனால் அதனுள் நான் நுழைந்து விட்டேன். அது போதும் அல்லவா? உலகமே உனக்காக மாற்றப்பட ஆரம்பிக்கப் போகின்றது. நீ எண்ணியதற்கும் மேலாக என்னுடைய திட்டங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் செயல்படும். உன் கனவுகள் மட்டுமல்ல, நீ கனவுகளுக்கு அப்பாற்பட்டதையும் பெறப்போகின்றாய். யாரும் எதிர்பார்க்காத மாற்றம் உன்னுடைய வாழ்க்கை சீட்டுகளை இப்பொழுது புரட்டி போட போகின்றது.
எல்லா மாற்றமும் ஒரே நேரத்தில் வரும்பொழுது நீ திகைப்படையக்கூடிய நிலையும் ஏற்படும். அந்த சமயம் கணபதியை நினைத்து மனதை அமைதியாக்கிக்கொள். உன் வாழ்விற்கான நன்மைகள் நடக்க தொடங்கிவிட்டது என்று சந்தோஷப்பட்டுக்கொள். ராஜயோகம் என்பது வெளி புகழுக்காக அல்ல, உள்ள அமைதிக்கான வழிவகை என்பதை தெரிந்து கொள். இன்றைய உன் சிரிப்பு இழந்தது போல தெரிந்தாலும் நாளைய வெற்றியின் விழிப்பாக அது இருக்கும். நீ துடிக்கின்ற வேளையில் நான் அமைதியாக உன் பக்கத்தில் தான் இருந்தேன். என் மௌனம் அருள் வாய்ந்த வேலையை செய்திருக்கின்றது. அதை நீ இப்பொழுது உணரப்போகின்றாய். கையில் விழுந்த வேர்வை தோளிலிருந்து போய்விட்டாலும் அதனுடைய பலன் நிலைத்து நிற்கும். நீ தூங்கிய இரவுகளில் கூட உன்னுடைய ஆசையை நான் கவனித்தேன். உன்னுடைய மனம் எப்பொழுதும் என்னை அழைத்தது. ஆனால் இந்த நாள் நான் உனக்கு பதிலளிக்கப் போகின்ற நாள். உன் பெயரை நான் எழுதி வைத்து கொண்டேன் வெற்றியின் பக்கத்தில். பிறகு என்ன செய்கின்றேன் என்று பார்ப்பாயா? இப்பொழுது எல்லாம் வழி நடத்தப் போகின்றேன். நீ தனிமையாக வாழ்ந்த நாட்கள் உன்னுடைய ஆற்றலுக்கு எல்லாம் தடையாக இருந்தது. என்னை அடைந்த பின் உன் பின்வட்டம் எதுவும் தேவையில்லை. என்னுடைய அருள் ஒன்று போதும். ஒவ்வொரு தவு தவிப்பும் என்னுடைய அருள் புள்ளியாக மாறி உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒளிமயத்தை கொடுக்கும். நீ கேட்ட விருப்பம் ஒன்று, ஆனால் நான் தரப்போவது பத்து. உன் முயற்சி வீணாக போவது இல்லை. அது என்னால் இப்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. நீ பேசிய மனதோடு என்னிடம் இருந்தாய். அதற்கான பரிசு இப்பொழுது உன் கரங்களை வந்து சேரப்போகின்றது. உன் சுவாசம் கூட இன்று வித்தியாசமான நிரப்புடன் காணப்போகின்றது. என்னுடைய அணுகுமுறை மெதுவாகவும் ஆனால் உறுதியாகவும் இருக்கும். நீ என்னை எண்ணியதே போதும். ராஜயோகத்தை உன்னால் தொடப்பட்டு விட்டது. ஒரு வார்த்தை போதும். இழந்ததை விட பலமாக உனக்காக நிறைய விஷயங்கள் வரப்போகின்றது. விழுந்ததை விட பலமாக இப்பொழுது எழுந்து நிற்கப் போகின்றாய். நான் உனக்குள் இருக்கின்றேன். உன்னுடைய எண்ணங்களின் கீழ்ப்படிதலாக இருக்கின்றேன். என்னிடம் பூஜையை செய்து எனக்கான ஆசிர்வாதத்தை உன் வாழ்க்கையில் நான் பொழிந்து விட்டேன். உன் வீட்டை நோக்கி அது நெருங்கி வந்து விட்டது. இனி எந்த ஒரு குறையும் இல்லாமல் உன் வாழ்க்கை மிக பெரிய லட்சியத்தை நோக்கி பயணம் செய்யும். எந்த ஒரு தோல்வியும் நெருங்காமல் நீ திரும்பி பார்த்தால் என்னுடைய ஆசிர்வாதங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் நிரம்ப இருக்கும். உன் வீடு புனித பூமியாக மாறப்போகின்றது. உன் காலடி ஓசைகள் இனி சோம்பல் அல்ல, அது யோகத்தின் ஆரம்பம். நீ தவிர்த்த பாதையில்தான் என் வழிகாட்டல் இருக்கின்றது. கனவுகள் சிதறியது அல்ல, அவை மேம்பட சிதறியவை. உன் கதவுகள் மூடியதோ என் வாயில்கள் திறக்கப்பட்டு விட்டது. அரசனுக்கு பட்டம் தரும் முறை போல உனக்காக என் ஆசிகள் இப்பொழுது வரிசையில் வந்து நிற்கும்.
யாரும் நம்பாத உன் வாய்ப்புதான் என் அருள் வழியாக சாத்தியமாக போகின்றது. உனக்கு எதிராக இருந்த சக்திகள் இனி உனக்காகவே வேலை செய்ய போகின்றது. இது கற்பனை அல்ல, கணபதியினுடைய வாக்கு. உன் ஒவ்வொரு பதட்டமும் இனி சாந்தி அடைய போகின்றது. உன்னுடைய வீடு புனிதத்தால் பரவி ஒளியை பெருக்கிக் கொள்ளப் போகின்றது. எதிரிகள் எல்லாம் மௌனம் அடைவார்கள். ஏனென்றால் உன்னுடைய வெற்றி ஓங்கி பேசும். காலப்போக்கு உன்னை நொறுக்கவில்லை, உன்னை அழகாக வடிவமைத்து விட்டு சென்றிருக்கின்றது. இனி எல்லாமே சீராகும். ஒரு அழகான நற்பொருத்தம் உன் பக்கம் வரப்போகின்றது. பண சிக்கல்கள் எல்லாம் விலகிவிடும். பதிலாக நிலையான வருமானம் உன் பக்கம் பெருகும். இழந்த உறவுகளில் சில திரும்பும், சில மறைவு பெறும். ஆனால் நல்லதுதான் அனைத்தும். நீ துயரத்தில் பார்த்த கனவுகள் இன்று நனவாகி கொண்டிருக்கின்றது. உன் காலடி எங்கு விழுகின்றதோ அங்கு புனிதம் அடையும். நீ துணிந்ததே போதும். என் கரம் உன்னை நோக்கி தாங்கி நிறுத்துகின்றது. விழுந்தாலும் உயர்ந்து விட்டாய். ஏனென்றால் நான் உன் தோளில் நிறைந்திருக்கின்றேன். நான் சொல்கின்றேன், தடைகள் விலகும், வாய்ப்புகள் உதிக்கும். ஒரு சிறு ஒளிக்கேற்ற ஒரு பயணம் உன் வாழ்க்கையில் முழு பாதையை இப்பொழுது வெளிச்சமாக்கி விட்டது. இதுதான் உண்மையான ராஜயோகம். உன் துயரம் எல்லாம் இப்பொழுது முழுமையாக அழிய தொடங்கிவிட்டது. உனக்காக என் சக்கரம் சுழல ஆரம்பித்து விட்டது. அது வீணாக சுழலாது. பணம், புகழ், அமைதி மூன்றும் இனி உன் பக்கம் வரப்போகின்றது. என்னுடைய ஆசீர்வாதத்தால் ராஜயோகத்தை பெறப்போகின்றாய். நல்லது நடக்கும்.